வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று India விளையாடும் போட்டிகளின் நேரம் மற்றும் விளையாட்டில் என்னென்ன வீரர்கள் பங்கேற்கிறார்கள் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் மதியம் 12 மணிக்கு நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பெண்கள் தகுதி சுற்று போட்டியில் இளவேனில் வளரிவன் மற்றும் ரமிதா ஜிண்டால் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். அடுத்ததாக மதியம் 1:06 மணிக்கு நடைபெறும் ரோயிங் ஆண்கள் ஒற்றை ஸ்கல்ஸ் ரெப்சேசஸ் போட்டியில் பால்ராஜ் பன்வார் பங்கேற்கிறார். அதுக்கடுத்ததாக மதியம் 12:50க்கு பேட்மிண்டன் பெண்கள் ஒற்றையர் குழு நிலை போட்டியில் PV சிந்து மற்றும் பாத்திமத் நபாகா அப்துல் ரஷாக் மாலத்தீவுகள் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். அடுத்தது மதியம் 2:15 மணிக்கு நடைபெறும் டேபிள் டென்னிஸ் போட்டியில் 64 பெண்கள் ஒற்றையர் சுற்று ஸ்ரீஜா அகுலா மற்றும் கிறிஸ்டினா கால்பெர்க் ஸ்வீடன் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். அதற்கடுத்ததாக மதியம் 2:45 மணிக்கு நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் 10 மீட்டர் ஏர் ரைபிள் ஆடவர் தகுதி சுற்றில் சந்தீப் சிங், அர்ஜுன் பாபுதா ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். மதியம் 3 மணிக்கு டேபிள் டென்னிஸ் போட்டியில் India வின் சரத் கமல் மற்றும் ஸ்லோவேனியா நாட்டைச் சேர்ந்த டேனி கோஷுல் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். அடுத்ததாக மதியம் 3:13 மணிக்கு நடைபெறும் நீச்சல் ஆண்களுக்கான 100 மீட்டர் பேக் ஸ்ட்ரோக் ஹீட்ஸ் போட்டியில் ஸ்ரீஹரி நடராஜ் பங்கு பெறுகிறார். அடுத்ததாக மதியம் 3:30 மணிக்கு நடைபெறும் நீச்சல் பெண்களுக்கான 200 மீட்டர் ஃப்ரீ ஸ்டைல் ஹீட்ஸ் போட்டியில் தினிதி தேசிங்கு பங்கு பெறுகிறார். அடுத்ததாக 3:30 மணிக்கு நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் மகளிர் இறுதிப் போட்டியில் மனு பாக்கர் பங்கு பெறுகிறார். அடுத்ததாக 3:50 மணிக்கு நடைபெறும் குத்துச்சண்டை பெண்கள் 50 கிலோ ரவுண்ட் ஆஃப் 32 நிகத் ஜரீன் மற்றும் மாக்சி கரீனா குளோட்சர் ஜெர்மனி ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். அடுத்ததாக 4:30 மணிக்கு நடைபெறும் டேபிள் டென்னிஸ் போட்டியில் மணிகா பத்ரா மற்றும் அன்னா ஹர்சி ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். 5:45 மணிக்கு நடைபெறும் வில்வித்தை மகளிர் அணி காலிறுதிப் போட்டியில் தீபிகா குமாரி, பஜன் கவுர், அங்கிதா பகத் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். இரவு 7:17 மணிக்கு நடைபெறும் வில்வித்தை போட்டியில் பெண்கள் அணியின் அரையிறுதிப் போட்டி நடைபெறவுள்ளது. இரவு 8 மணிக்கு நடைபெறும் பேட்மிண்டன் போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் குழு நிலை போட்டியில் HS Prannoy மற்றும் பேபியன் ரோத் ஜெர்மனி ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். இரவு 8:18 மணிக்கு நடைபெறும் வில்வித்தை போட்டியில் பெண்கள் அணியின் வெண்கலப் பதக்கப் போட்டிக்கான போட்டிகள் நடைபெற உள்ளன.
இரவு 8:41 மணிக்கு நடைபெறும் வில்வித்தை போட்டியில் பெண்கள் அணியின் தங்கப்பதக்க போட்டிக்கான போட்டிகள் நடைபெறவுள்ளன. இரவு 11:30 மணிக்கு நடைபெறும் டேபிள் டென்னிஸ் போட்டியின் 64வது சுற்று ஹர்மீத் தேசாய் மற்றும் பெலிக்ஸ் லெப்ரூன் பிரான்ஸ் ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். என்ன நேயர்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மேலும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.